எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. Beetroot நம்மளோட சாப்பாடில் சேர்க்கறது நம்மளோட உடம்புக்கு, ஸ்கின்னுக்கு, ஹேருக்கு எவ்வளோ நல்லதுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இது கொஞ்சம் டேஸ்ட் கம்மியாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுறதுனால நிறைய பேர் இதை ரெகுலராக யூஸ் பண்ணுறதில்ல. ஸோ நான் இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி காட்ட போகிறேன். இது beetroot chapathi. இந்த மாதிரி நீங்கள் இந்த காயை யூஸ் பண்ணி சப்பாத்தி செய்யும்போது எல்லாருமே இந்த காயோட பெனிஃபிட்ஸை என்ஜாய் பண்ண முடியும். வாங்க இந்த ஹெல்த்தியான டேஸ்டியான beetroot chapathi எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் இந்த ரெசிபிக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாத்தையும் ரெடியாக இங்கே எடுத்து வச்சுருக்கேன். முதல்ல பீட்ரூட்டை அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு மிக்சர் ஜாரில் ரெண்டாக நறுக்கின 4 பச்சை மிளகாய், நறுக்கின ஒரு துண்டு இஞ்சி, துருவின ஒரு பெரிய சைஸ் பீட்ரூட், கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா ஸ்மூத்தாக அரைச்சிக்கலாம். அரைச்ச விழுத ஒரு சின்ன பவுலுக்கு மாற்றி வச்சிடலாம். இன்னொரு பெரிய பவுலில் 2 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இது 250 ml cup. இது கூட 1 டீஸ்பூன் உப்பு, 1 டீஸ்பூன் நைஸாக பொடிச்ச சில்லி ஃப்ளேக்ஸ். சில்லி ஃப்ளேக்ஸ்க்கு பதிலாக நீங்கள் மிளகாத்தூளும் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து 1 டீஸ்பூன் சீரகத்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா தூள், 2 டீஸ்பூன் கசூரி மேத்தி, 1 டீஸ்பூன் ஓமம் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை கலந்துக்கோங்க. அடுத்து அரைச்ச பீட்ரூட் பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. நான் இந்த மாவை பிசைய எந்த தண்ணியும் ஊற்றலை. பீட்ரூட் பேஸ்ட்டில் இருக்கிற தண்ணியே போதும். மாவு நல்லா சாஃப்டாக வர வரைக்கும் நல்லா பிசைங்க. ஒரு 5 நிமிஷம் பிசைஞ்சிங்கன்னா நல்லா சாஃப்டாக மாவு கிடச்சிரும். மாவு மேலே கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றி மாவை ஃபுல்லாக தடவி மூடி வச்சு ஒரு அரை மணி நேரம் ஊற விடுங்க. அரை மணி நேரம் ஆயிடுச்சு. மாவு நல்லா சாஃப்டாக இருக்குது. மாவை ஈவனாக சின்ன சின்ன உருண்டைகளாக பிரிச்சுக்கலாம். இப்போது சப்பாத்தியை திரட்டிக்கலாம். சப்பாத்தி கல்லில் கொஞ்சமாக கோதுமை மாவு தூவி ஒரு சின்ன உருண்டையை எடுத்து வச்சு லேசாக மெதுவாக திரட்டுங்க. ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணதும் நல்ல ஷேப்காக ஒரு டப்பா மூடி வச்சு நான் அழகாக ரவுண்டாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். சுற்றி இருக்கிற மாவை எடுத்துட்டு இதே மாதிரி எல்லா சப்பாத்தியும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம்.
அடுத்து ஒரு தவாவை சூடாக்கி திரட்டின சப்பாத்தியை வச்சு ஒரு பக்கம் வேக விடுங்க. ஒரு பக்கம் வெந்ததும் திருப்பி போட்டு இன்னொரு பக்கம் வேக விடுங்க. இதில் லேசாக ப்ரெஸ் பண்ணிங்கன்னா சின்ன சின்னதாக பபிள்ஸ் வரும். உடனே நீங்கள் அடுத்த பக்கம் திருப்பி போடலாம். சப்பாத்தி வெந்ததும் லேசாக நெய் தடவிக்கலாம். உடனே உடனே திருப்பி போட்டு வேக விடுங்க, இல்லைனா ஒரு பக்கம் சீக்கிரமாக கருகிடும். எனக்கு நெய்யில் செய்கிறது பிடிக்கும், அதனால் நெய் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் எண்ணெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். டேஸ்டியான சாஃப்டான பீட்ரூட் சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு இந்த பீட்ரூட் சப்பாத்தியை தயிரும் ஊறுகாயும் வச்சு சர்வ் பண்ணுறேன். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச எந்த சைட் டிஷ் வச்சு கூட நீங்கள் சர்வ் பண்ணிக்கலாம். முன்னாடியே செஞ்ச சில சப்பாத்தி பரோட்டா லிங்க்ஸை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், அதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஈஸியான பீட்ரூட் சப்பாத்தி நீங்கள் லஞ்சுக்கு, டின்னருக்கு எதுக்கு வேணாலும் செய்யலாம். இது ஒரு நல்ல லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி கூட. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, HomeCooking Tamil சேனலுக்கு subscribe பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
You can now buy the second edition of our home cooking book at shop.homecookingshow.in.